என் அன்பான மக்களே, ஒரு ஐயா என்னிடத்திலே சொன்னார், இதுவரை தமிழன் கட்சிக்குள் இருந்தான், இனி தமிழனுக்குள்ளதான் கட்சி இருக்கும், அதுதான் நாம் தமிழர் கட்சி. என்ன இல்லை, வீரம் இருந்தது, விவேகம் இருந்தது, அறிவு இருந்தது, ஆற்றல் இருந்தது, எல்லாம் இருந்தது எங்களிடத்திலே. ஒன்றே ஒன்றுதான் இல்லை, எங்களுக்கான அரசியல். அது யாரிடம் இருந்தது? எம் இனத்தின் எதிரி ஜெயலலிதாவிடமும் எம் இனத்தின் துரோகி கருணாநிதியிடமும் இருந்தது. உணர்ந்தோ, எங்களுக்கான விடுதலை சிங்களிடம் இருந்து இல்லை, எங்களுக்கான விடுதலை பார்ப்பனர்களிடத்தில் இருந்து இல்லை, எங்களுக்கான முதல் விடுதலை கருணாநிதி ஜெயலலிதாவிடம் இருந்துதான் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். இந்த மண்ணையும் மக்களையும் இவர்கள் இருவரிடத்திலும் இருந்து விடுதலை செய்யாத வரை இந்த இனம் வாழாது என்பதை உணர்ந்தோம். அதனால் நாம் தமிழராய் இந்த மண்ணிலே பிறந்தோம். எதற்காக மதுரையை தேர்வு செய்கிறாய் என்னிடத்திலே கேட்டார்கள். பாண்டிய மன்னனின் சபையிலே தன் கணவனை கொன்றொழித்த குற்றத்திற்காக நீதி கேட்டு போராடிய என் பாட்டி கண்ணகி நின்ற மண்ணிலே என் இனத்தை கொன்றொழித்த குற்றத்தை, அந்த அநீதியை பொறுத்து கொண்ட இந்த உலகத்தின் மனசாட்சியை உலுக்கி நீதி கேட்பதற்கு அதே என் மானமுள்ள பாட்டியார் நின்ற மண்ணிலே நிற்பதற்கு வந்தோம் என் அருமை சொந்தங்களே. அதனால் தான் இந்த மதுரை மண்ணையே தேர்வு செய்தோம்.